வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வருஷப்பிறப்பை முன்னிட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் என்னன்னு பார்த்துடலாமா? முதல்ல முக்கணிகளை வச்சிடலாம். மா, பலா, வாழை. வடை, மெதுவடை, அப்பளம், பாவக்காய் தொக்கு, சுட சுட சாதம், கலந்த காய்கறி சாம்பார், பால் பாயசம், அது கூடவே இன்றைக்கி வருஷப்பிறப்புங்கிறதுனால இனிப்பு, துவர்ப்பு, புளிப்பு எல்லாம் நிறைஞ்சது தான் வாழ்க்கை அப்படிங்கிறதுனால வேப்பம்பூ ரசம் வச்சுருக்கோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு லஞ்ச். உங்கள் வீட்டு லஞ்ச் என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு தடவை மன்னையின் மண்வாசம் சேனலிலிருந்து உறவுகளான உங்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.